குயவன் கையில் களிமண்ணா அனுதினம் நீ வனைந்திடுமே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றோம். நம்பிக்கையின் தேவனிடமிருந்து நம்பிக்கையின் வார்த்தைகளை தரும் ஆசீர்வாத நிகழ்ச்சி நம்பிக்கையின் குரல். You are watching and listening Voice of Hope. நீங்கள் பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருப்பது நம்பிக்கையின் குரல். வாருங்கள், தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு வாழ்த்துகின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒன்பதாவது மாதத்தின் முதல் நாளிலே கர்த்தருடைய வாக்குத்தத்த வார்த்தையோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம்.
பலிபீடத்தில் என்னை பரனே படைக்கின்றேனே இந்த வேளை, அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுமே.
ஆம் தேவ பிள்ளைகளே, ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டின் செப்டம்பர் மாதத்துக்காய் தேவன் நமக்காய் தந்த வாக்குத்தத்த வசனத்தை ஜெபத்தோடும் கர்த்தருடைய பாதத்திலே எதிர்பார்ப்போடும் பெற்றுக்கொள்ள ஆயத்தமாகவும் கர்த்தர் இந்த நாளிலே தம்முடைய வல்லமையின் வார்த்தையை கொண்டு தேவன் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஜெயம் தருவாராக.
நீரன்றி என்னாலே பாரில் ஏதும் நான் செய்திட இயலே, சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நிறுத்தி. சேர்ப்பீரே வழுவாது என்னை காத்துமக்காய் நிறுத்தி.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, செப்டம்பர் மாதத்துக்காய் தேவன் வைத்த வார்த்தை ஏசாயாவின் புத்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரண்டாவது வசனம். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே என்பதாம். எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நம்முடைய தேவன். அருமையான தேவ பிள்ளையே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்காக காரியங்களை செய்து முடிக்கிற ஒரு தேவன், கிரியைகளை எல்லாம் உங்களுக்காய் நடத்துகிற ஒரு ஆண்டவர். தேவ பிள்ளையே, பல வேளைகளிலே நமக்காய் நாம் காரியங்களை செய்வதிலே நமக்காக காரியங்களை நாம் செய்து முடிப்பதிலே, தீர்மானிப்பதிலே, அதை குறித்த காரியங்களை ஆராய்வதிலே, ஆயத்தப்படுவதிலே நீங்கள் களைத்து போயிருக்கிறீர்களா? இந்த நாளில தேவ பிள்ளைகளே, இன்று நம்புங்கள், கர்த்தராகிய தேவன் உங்களுக்காக கிரியைகளை எல்லாம் அங்கே செய்து நடத்தி வருகின்ற ஒரு தேவனாய் அவர் இருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களை நடத்துகிறவர் எங்களுக்காய் நடத்துவார் என்கிற அந்த வாயின் வார்த்தையை இந்த மாதத்திலே அறிக்கை செய்யுங்கள். ஒரு சூழ்நிலை வருகிறதா? விசுவாசித்து சொல்லுங்கள், கர்த்தர் எங்களுக்காய் கிரியைகளை நடத்தி வருவார். ஒரு பிரச்சனை உங்கள் வாழ்க்கையிலே தோன்றுகிறதா? சொல்லுங்கள், எங்களுக்காய் நடத்தி வருகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார். பயத்தோடு இருக்கிறீர்களா? அங்கலாய்ப்போடு இருக்கிறீர்களா? வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு புரியாத சம்பவங்களை அல்லது காரியங்களை பார்த்து தேவ பிள்ளைகளை கலங்கி போயிருக்கிறீர்களா? என்ன செய்வது என்று தெரியவில்லை, எப்படி செய்வது என்று தெரியவில்லை என்று யோசித்து நிற்கிறீர்களா? தேவ பிள்ளைகளே, எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காய் நடத்தி வருகிற ஒரு தேவன் உங்களோடு இருக்கிறார். இந்த நாளில் விசுவாசிப்போம், கர்த்தர் இந்த மாதத்திலும் இந்த மாதத்தின் ஒவ்வொரு நாட்களிலும் தேவன் உங்களுக்காய் கிரியைகளை செய்கிறதை, நடத்தி வருகிறதை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒருவேளை இப்படியான ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியாமல் கர்த்தரை விட்டு தூரமாய் இருக்கிறீர்களா? தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி சென்றிருக்கிறீர்களா? அல்லது இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தும் கர்த்தரே தெய்வம் என்று அறிந்திருந்தும் இன்னும் அவரிடத்திலே உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுக்காமல் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தேவ பிள்ளைகளை ஏதோ ஒரு நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன், வாருங்கள், இயேசு அண்டையிலே வாருங்கள், அவர் சமூகத்தண்டையிலே வாருங்கள். இதோ உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் அவரிடத்தில் வருகிற பொழுது அவர்களுக்கு இளைப்பாறுதலை மட்டுமே தருவேன் என்று சொன்ன ஒரு ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அன்போடு அழைக்கிறார். இந்த வாக்குத்தத்த வார்த்தையின் தியானத்தை நாம் செய்வதற்கு முன்பதாக, அதனுடைய செய்தியினுடைய அந்த விரிவாக்கத்தை நாம் பார்ப்பதற்கு முன்பதாக தலைகளை தாழ்த்தி தேவ சமூகத்திலே நாம் ஜெபிப்போமா? இந்த மாதத்திலே கர்த்தருடைய அந்த ஆச்சரியமான வழிநடத்தலை நடத்தி வருகிற ஒரு தேவனுடைய செயலை காண கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அன்பின் பரலோக தகப்பனே, ஆண்டவரே, இந்த ஒன்பதாவது மாதத்தை நாங்கள் ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவரீர் அதை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்ப்போடு நிற்கிறார்கள். கர்த்தாவே, தேவன் எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார் என்றும் தேவன் எங்களுக்கு சமாதானத்தை தருவார் என்றும் உம்முடைய பிள்ளைகள் காத்திருக்கிற பொழுது, என் ராஜாவே, என் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இறங்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். என்னோடு கூடி ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தாவே, உம்முடைய அன்பை அவர்கள் உணரும்படியாக, உம்முடைய செயலை அவர்கள் உணரும்படியாக, நடத்தி வருகிற தேவன், நடத்துகிற தேவன், முன் செல்லுகிற தேவன், பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவன் உம்முடைய பிள்ளைகளை அங்கே நடத்துகிறீர் என்பதை அவர்கள் கண்டுகொள்ளும்படியாக இந்த மாதத்திலே செயல்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை விசுவாசிக்கிற, இந்த வார்த்தையை அறிக்கை செய்கிற எல்லா விதமான ஆண்டவரை ஸ்தம்பித்து ஆண்டவரை தயங்கி நிற்கின்ற இடங்களிலே கர்த்தாவே நடத்தி வருகிற தேவன் என்னோடு இருக்கிறார் என்று எப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் சொல்லுகிறார்களோ அப்பொழுதே தேவனுடைய மகிமையை விளங்க பண்ணுவீராக, விளங்க பண்ணுவீராக. விசுவாசித்து நாங்கள் ஜெபிக்கிறோம், அபிஷேகித்து நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வாதத்தை அனுப்புகிறோம், உம்முடைய பிள்ளைகளுக்குரிய பாதுகாப்பை அனுப்புகிறோம். அவருடைய வாழ்விலே ஆண்டவரே குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கணவனாய் மனைவியாய் நிற்கிற வேளையில ஆண்டவரே அவருடைய குடும்ப உறவுகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். தேவனதை ஆசீர்வதியும். இந்த நாளிலே கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதம் முழுவதும் நடத்தும்படியாய் என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அடியேனை திருசித்தம் போல ஆண்டு நடத்திடுமே. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரைந்தோடி வந்தேன். கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை, கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை.
எனக்கு அருமையான கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய தேவன் இந்த மாதத்திலே உங்களை நடத்தும்படி அவர் கரத்திலே உங்களை ஒப்புக் கொடுத்து இந்த மாதம் தேவனுடைய வார்த்தையை நம்பி அறிக்கை செய்கிற ஒரு மாதமாய் இந்த மாதத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். தேவனை நம்புங்கள், அவரை உங்கள் பக்கமாய் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்கள் அருகில் இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். அவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். நான் அந்த தேவனுக்கு ஆக வாழுகிற தேவன் தங்குகிற ஆலயம் என்று விசுவாசியுங்கள். உங்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். நான் உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறேன். நீங்கள் என்னுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள், இதை அறியீர்களா என்று ஆண்டவர் கேட்கிறார். தேவ பிள்ளைகளை, இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் வாழ்விலே உங்களுக்காக கிரியைகளை எல்லாம் நடத்தி வர தேவன் உங்கள் வாழ்க்கையிலே செயல்படுவாரா.
மீண்டுமாய் அந்த வாக்குத்தத்த வார்த்தையை நான் வாசிக்கின்றேன். கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே என்று வார்த்தை நமக்கு அங்கே நம்பிக்கை அளிக்கின்றது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசாயா இருபத்தி ஆறாவது அதிகாரத்தை தேவனுடைய சமாதானத்தின் வழிகளை பெற்றுக் கொள்ளுகிற அதிகாரமாய் அது விவரிக்கப்படுகிறது. தேவனுடைய சமாதானத்தை தேவ பிள்ளைகள் தேவனால் மட்டுமே தர முடியும் என்று நம்பி தேவனிடத்திலே அர்ப்பணிக்கின்ற ஒரு அதிகாரமாய் இந்த அதிகாரத்தை நீங்கள் அங்கே பார்க்கலாம். காரணம் தேவ பிள்ளைகளே, அங்கே மூன்றாவது வசனத்திலே உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர் என்று அங்கே வாசிக்கின்றோம். அது மட்டுமல்ல, அதனுடைய நான்காவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய அங்கே உறுதியாய் அவரை பற்றி கொண்டிருக்கிற மனதை உடையவன் அங்கே அவரையே முழுவதுமாய் நம்பி இருக்கிற பொழுது தேவன் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ள வல்லமையுள்ள ஒரு தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு அவரை உண்மையாய் உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாய் நீங்கள் காணப்படுகிறீர்களா? தேவ பிள்ளைகளே, அந்த உண்மையாக தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுகின்ற மனது நம் வாழ்க்கையில் இல்லை என்றால் நாம் கேட்கின்ற செய்திகள், கேட்கின்ற காரியங்கள், பார்க்கின்ற சம்பவங்கள் எல்லாம் நமக்கு பயத்தை அங்கே உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட அந்த பயத்தை அது தருகிற பொழுது நாம் விசுவாசத்துக்கு நேராக ஓட முடியாதபடி நம் வாழ்க்கையிலே அங்கே நெருக்கடியான சூழ்நிலைகளை அல்லது பயந்த சூழ்நிலைகளை நாம் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகவே சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காய் நடத்தி வருகிற ஒரு தெய்வம் உங்களுக்காக அவர் காரியங்களை அவர் செய்வார். உங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய கிரியை வெளிப்படும்படி, சமாதானத்தை கட்டளையிடும்படி கர்த்தர் இன்றைக்கு ஆயத்தமாயிருக்கிறார். ஏசாயாவின் புத்தகம் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை உங்களுக்கு காண்பிக்க நான் விரும்புகிறேன். காரணம், ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே எங்கள் தேவன் எங்களுடைய கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக அவர் நடத்தி வருவாரா என்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும்பலாம். எப்படி தேவன் எனக்காக கிரியைகளை நடப்பிப்பார், எனக்காக தேவன் எப்படி செயல்பட முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் நாற்பத்தி ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தினுடைய இரண்டாவது பகுதியை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே வேதம் சொல்கிறது, தேவ பிள்ளைகளே, எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் செய்வேன் என்று சொல்லி. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் தேவனை நம்புகிற தேவ பிள்ளைகளாய் உண்மையாய் அவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாய் இருக்கிற நீங்கள் அவரே தெய்வம் என்று உங்களிடத்திலே அவரை முழுவதுமாய் நீங்கள் அவரிடத்திலே அர்ப்பணித்து உங்களை ஒப்பு கொடுக்கிற பொழுது தேவ பிள்ளைகளே, நம் தேவன் என்ன செய்கிறார்? அவருக்கு சித்தமானவைகளை அவர் நம் வாழ்க்கையிலே செய்கிறார். ஆகவே நம்முடைய காரியங்கள் அங்கே தேவனுக்கு முன்பதாய் வைக்கப்படுகிற பொழுது அவருடைய சித்தத்துக்கு அங்கே விரோதமாய் நாம் செயல்படாதபடி தேவனுடையவர்களாய் தேவனை நம்பி தேவனை சார்ந்து தேவனோடு இசைந்து, அங்கே ரூத் தன்னுடைய மாமியார் நகோமியிடத்திலே சொன்னதை போல உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று நாம் அறிக்கை செய்து, தேவ பிள்ளைகளை அறியாத ஒரு பட்டணத்துக்கு, அறியாத ஒரு ஊருக்கு, அறியாத ஜனங்கள் நடுவிலே, அறிமுகம் இல்லாத பழக்கம் இல்லாத ஒரு கூட்டத்தின் நடுவிலே போகிற பொழுது, அருமை சகோதரனே சகோதரியே, தேவன் ரூத்துக்கு பாதைகளை உண்டு பண்ணினதை போல தேவன் கிரியைகளை காரியங்களை நடப்பிக்க தேவன் ஆயத்தமாயிருக்கு. ஆகவே அவருக்கு சித்தமானவைகளை தேவன் செய்வேன் என்று சொல்லுவாராக இருந்தால், இன்றைக்கு அவருடையவர்களாய் இருக்கிறவர்களுக்கு, அவரை முழுவதுமாய் நம்புகிறவர்களுக்கு, அவரை முழுவதுமாய் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தேவன் அங்கே தமக்கு சித்தமானவைகளை அங்கே செய்கிற ஒரு. ஆகவே வேதம் சொல்கிறது, அவர் நமக்காக காரியங்களை நடத்துகிற தேவனாய் இருப்பாராக இருந்தால் நிச்சயமாய் அது அவருடைய சித்தம் சார்ந்ததாய் அது அங்கே காணப்படும். அப்ப தேவ சித்தம் சார்ந்ததாய் அது காணப்படுமாக இருந்தால் தேவ பிள்ளைகளே நிச்சயமாய் நம்புங்கள், அது தேவனுடைய ஆசீர்வாதமாய், தேவனுடைய கிருபையாய், தேவனால் நடத்தப்படுகிறதாய், எல்லாம் நன்மையானதாய் அந்த காரியங்கள் அங்கே காணப்படும். அது மட்டுமல்ல, ஏசாயா நாற்பத்தி ஆறு பதினொன்று சொல்லுகிறது, இந்த தேவன் அந்த சித்தமானவைகளை செய்வேன் என்று சொல்லுகிற ஒரு தேவன். அதே வசனத்திலே கடைசி பகுதியை நீங்கள் வாசித்து பார்த்தால், அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம் பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன் என்று அவர் அங்கே சொல்லுகிறதை பார்க்கலாம். ஆம் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய தேவன் நமக்காக தமக்கு சித்தமானவைகள் எல்லாவற்றையும் செய்வேன் என்று சொல்லுகிறவர் இன்றைக்கு அதை சொல்லுகிறார். சொன்னவர் அதை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். அதை நான் நிச்சயமாய் நான் முடிப்பேன். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே சமாதானத்தை தரும்படி, ரட்சிப்பை தரும்படி, விடுதலையை தரும்படி, மேன்மையை தரும்படி தேவன் அழைத்திருப்பாராக இருந்தார். அந்த தேவன் என்ன செய்கிறார் பாருங்க, அதை நிறைவே, அதை திட்டம் பண்ணினேன் பாருங்க. கர்த்தர் திட்டம் அது.
யோசேப்புடைய வாழ்க்கையிலே தேவனுடைய திட்டம் அது. அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த சொப்பனத்திலே காணப்பட்ட காரியங்களை தேவன் அவனுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற தேவன் ஆயத்தமாயிருந்தார். ஆனால் அங்கே தேவ பிள்ளைகளை, அவன் சென்ற பாதைகள் பயங்கரமாயிருந்தது. அந்த பாதைகள் யோசேப்பு விரும்பாத பாதைகளாயிருந்தது. யோசேப்பு எதிர்பார்க்காத சம்பவங்கள் அவன் வாழ்க்கையிலே நடைபெற்றது. ஆனால் வேதம் சொல்லுகிறது, திட்டம் பண்ணுகிற ஒரு தேவன். ஆனால் திட்டம் பண்ணுகிறவர் அந்த நாற்பத்தி ஆறு பதினொன்றின் கடைசி பகுதி சொல்லுகிறது, அதை செய்து முடிப்பேன். இதை நம்புகிற தேவ பிள்ளைகளே, கேட்கிற தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே இதை செய்து முடிக்க தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். ஆகவேதான் இன்றைக்கு நம்புங்கள் எங்கள் கிரியைகள் அப்படின்னா உங்க கிரியைகள் என்ன என்பதை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். ஏதோ ஒரு கர்த்தருக்கு விருப்பம் இல்லாத ஒரு கிரியை, தேவனுக்கு இஷ்டமில்லாத ஒரு காரியம், கர்த்தருக்கு பிரியமற்ற ஒரு காரியத்தை செய்தால் தேவ பிள்ளைகளே, அதை தேவன் உங்களுக்காக நடத்தி முடிப்பார் என்று நாம் நம்ப முடியாது. யோனாவை எடுத்துக்கொண்டால் அப்படித்தான் நடந்தது. அது தேவனுடைய வழி அல்ல, தேவன் கேட்ட பாதை அல்ல, தேவன் செல்லும்படி சொன்ன பாதை அல்ல. ஆனால் அங்கே நடத்தி முடிக்கிற தேவன் என்ன செய்கிறார்? அவன் வழி மாறிய பொழுதிலும் தேவன் அவனை தம் பக்கமாய் இழுத்து தேவன் தம் சித்தப்படி கர்த்தர் நடத்துகிறதை அங்கே பார்க்க. ஆகவே ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக தேவன் நடத்தி வருவார் என்றால் நான் எது செய்தாலும் தேவன் எனக்காக காரியங்களை செய்து முடிப்பார் என்கிற அர்த்தம் கிடையாது. தேவனுடையவர்கள், அதாவது அவரை உண்மையாய் நம்பி அந்த நம்புகிற பூரண நம்பிக்கை உள்ள மனதை உடைய ஒரு மனிதனாய், சகோதரனாய் சகோதரியாய் நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே அதை திட்டம் பண்ணுகிற தேவன், அதை சொன்ன தேவன், அதை நிறைவேற்றுவேன் என்று வாக்களித்த தேவன், அதை செய்து முடிக்க தேவன் ஆயத்தமாய் இருக்கிறார். என் அருமையான சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு நிலையிலே இதற்கு மேலே நாம் நகர்வதற்கு அல்லது இதற்கு மேலே மேற்கொண்டு நாம் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று நீங்கள் இல்லாத ஒரு சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையிலே காணப்படலாம். இதற்கு மேலே எனக்காக யார் இதை செய்து முடிப்பார்கள் என்கிற ஒரு கேள்வியோடு நீங்கள் காணப்படலாம். ஆனால் சகோதரனே சகோதரியே, தேவன் உங்களுடைய எல்லா சூழ்நிலையும் அவர் அறிந்திருக்கிறார். அவரை நம்புகிறவர்களை, அவரை தேடி நிற்கிறவர்களை, அவரை விசுவாசித்து நிற்கிறவர்களை என் தேவன் நடத்தும்படி தேவன் ஆயத்தமாயிருக்கிறார். புதிய ஏற்பாட்டிலே ஒரு ஏழை விதவை பெண் தன் கணவனை இழந்தவள் இப்பொழுது தன்னுடைய மகனையும் மரணத்துக்கு பறிகொடுத்து விட்டாள். அவளால் செய்ய முடிந்தது என்ன? அழ முடிந்தது. அதன் பின்பதாய் எனக்கு அந்த ஆதரவற்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை உணர முடிந்தது. ஆனால் அவள் கடைசியாய் செய்ய வேண்டியது என்ன? மரித்த அந்த மகனுடைய சடலத்தை அவள் அடக்கம் பண்ண வேண்டும். ஆகவே இப்பொழுது அந்த மரித்து போன மகனை அடக்கம் பண்ணும்படி கொண்டு போகிறார்கள். வேதம் சொல்கிறது, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இயேசு அவளை கண்டு மனதுருகி அவள் மேலே அவர் இரக்கமுற்றவராய் அங்கே ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், அவளுக்கு என்ன தேவையோ அதை தேவன் பெற்றுக் கொடுக்கிறதை அங்கே பார்க்கிறோம். மரித்து போன மகனுக்காய் அழுதவர்கள் அநேகர் இருந்தார். மரித்து போன மகனுடைய முடிவுக்காய் பரிதாபப்பட்டவர்கள் அநேகர் இருந்தார். ஆனால் என் ஆண்டவர் அந்த மரித்து போன மகனுடைய நிலையை பார்க்கிலும் அந்த இடத்திலே அந்த தாயின் கண்ணீரை அவர் அறிந்தவராய், அந்த தாயினுடைய நிர்க்கதியான ஒரு சூழ்நிலையை அறிந்தவராய் என் ஆண்டவர் அங்கே பாடையை சுமந்து கொண்டு வந்தவர்கள் நடுவிலே அவர் நின்று பாடையை தொட்டு, வாலிபனே எழுந்திரு என்று சொல்லி அந்த வாலிபனை உயிரோடு எழுப்புகிற ஒரு சம்பவத்தை நாம் புதிய ஏற்பாட்டிலே நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவம் நமக்கு எதை நினைப்பூட்டுகிறது? இயேசுவானவர் எதை காண்பிக்க விரும்பினார்? நீங்கள் யாராகவும் இருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ கிரியைகள் உங்கள் வாழ்க்கையிலே செய்யக்கூடியவர்களாய் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் அல்லது ஒரு வேளை இருக்கிறது, நீங்கள் செயல்பட முடியாத ஒரு வேளை. அப்படி செயல்பட முடியாத ஒரு வேளை இருக்கிற பொழுது உங்கள் பலன், உங்கள் அறிவு, உங்கள் சிநேகம், உங்களுடைய அறிமுகங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், அல்லது உங்களுக்கு செய்யப்படுகிற சிபாரிசு, அல்லது நீங்கள் வாழ்கிற தேசம், அல்லது நீங்கள் வைத்திருக்கிறதான உங்கள் ஐஸ்வர்யங்கள் எதுவும் நமக்கு அங்கே மீட்பை அல்லது விடுதலையை அல்லது சமாதானத்தை தரப்போவதில்லை தேவ பிள்ளைகள். அப்படி என்றால் எதை அதை யார் தர முடியும் என்று கேட்டால், நமக்குள்ளே நம்மோடு நம்மை அழைத்து நம்மை நடத்துகிற நம் ஆண்டவர் ஒருவர் மட்டுமே. நம்மால் முடியாது, மற்றவர்களாலும் முடியாது, யாராலும் முடியாது என்கிற ஒரு சூழ்நிலையில் நமக்காக செயல்பட முடியும். எது தேவையோ அதை அவர் செய்வார். ஆகவே எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் என் ஆண்டவர் என்று இந்த மாதத்தில் நம்புங்கள். அவர் எனக்காக கிரியை செய்வார் என்று நம்புங்கள். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்விலே நீங்கள் சொந்தமாய் தேவ பிள்ளைகளை யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாதபடி உங்களுக்குள்ளே வைத்து அழுது கொண்டு இருக்கிறீர்களா? இந்த நாளில நம்புங்கள், உங்களுக்காக உங்கள் கிரியைகளை எல்லாம் நடத்தி வருகிற தேவன் உங்களை அன்போடு அழைக்கிறார். அவரிடத்துல ஒப்பு கொடுங்கள், அவரிடத்திலே அர்ப்பணிங்கள். இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு ஆச்சரியமான வழிகளை தேவன் உண்டு பண்ணுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இது ஒரு அற்புதமான ஆச்சரியமான நேரமாய் இருக்கிறபடினால உம்முடைய பிள்ளைகளுக்கு உரிய மேன்மையை நீர் கட்டளையிடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் ஆண்டவரே பூரண மனதோடு உம்மை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை உடையவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களை இன்றைக்கு தேவன் சந்தித்து விடுதலையாக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களை அடுத்த அவர்களுடைய வாழ்வின் அடுத்த நிலைக்கு ஆண்டவரே, அவர்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் விண்ணப்பித்ததை காட்டிலும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின் மேன்மையை அவர்கள் வாழ்க்கையிலே வெளிப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம் கரத்துல நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதம் முழுவதும் உம்முடைய வல்லமையின் நடத்துகிற கிரியையை உம்முடைய பிள்ளைகள் உணரும்படியாய் என் இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். ஆம் சகோதரனே சகோதரியே, மீண்டும் ஒரு தேவ வார்த்தையோடு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று கூறி உங்களிடத்திலிருந்து விடை பெறுகின்றோம்.